Star online astro T V, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்ததாக கரூரிலிருந்து அழைப்பை ஏற்று வந்திருக்கும் எமது குருநாதர் கரூர் சுந்தரராஜன் அவர்களை ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். சார் ராஜரத்னம் பேசல. அடுத்ததாக அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைத்து நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிட சாம்பவான்களையும் இருகரங்குப்பி அன்புடன் அழைக்கின்றோம். இந்த கருத்தரங்கில் நேற்றைக்கு என்னுடன் அளவலாவிய நண்பர் காசிவேல், நமது சங்கத்தின் நீண்டகால உறுப்பினர், என்னிடம் ஒரு கோரிக்கை வைத்தார். என் ஜாதகத்தை நிறைய பேர்த்துக்கிட்ட பார்த்துட்டேன், யாரும் சரியாக பதில் சொல்லலை. இதுதான் அவருடைய பதில். சரி, அப்படியா? சரி, நீங்கள் எந்த இதுவும் என்கிட்ட சொல்லக்கூடாது, இன்புட்டே கொடுக்கக்கூடாது, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நான் வாங்கும் கட்டணம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா அப்படின்னு. நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னா. அப்படி தானேங்க? ரைட். இப்போ நான் சொல்கிறேன், சரியாக இருந்தால் இங்கே நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துடணும், எனக்கு இல்லை கடை இதுக்கு கருத்தரங்கத்துக்கு, இல்லைன்னா வேண்டாம். ரைட். இது ஆன்லைனில் ஓடிட்டுருக்கு, சரிங்களா? ரைட், ஓகே. சரிங்க ஐயா, இவருடைய ஜாதகம் காசிவேல் இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலை அதிகாலை நான்கு மணி, பிறந்த இடம் சேலம். நோட் பண்ணிங்க. இது சரியான அவர் கொடுத்த சேலஞ்சுக்கு என்னுடைய குருநாதர் ஜி கே ஐயாவை வணங்கி நான் எடுக்கும் சந்திரநாடி அடிப்படையில் இவருடைய பலன் துல்லியமாக இப்பொழுது தெரிவிக்கப்படும். சரி, இந்த கணக்கீட்டின்படி அவர் ஐம்பத்தி நான்கு வயதை கடந்து ஐம்பத்தி ஐந்தாவது வயதை இப்பொழுது கடந்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? வெள்ளிக்கிழமை, வைகாசி ஏழு, விருச்சக ராசி, பிரதமை திதி, கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம், சிவயோகம், கௌளவகரணம். அவருடைய யோகி புதன், அவயோகி சித்திரை. ஏன் ஏன் யோகி அவயோகி சொல்றேன்னா, யோகியும் அவயோகியும் நடத்தும் திசா புத்திகளில் சரியான தாக்கத்தை கொடுக்கும் எங்கள் குருநாதரின் வழிகாட்டுதல் படி.
ஆக நடப்பு தசா புத்தி சந்திர தசையில் சனி புத்தியில் சுக்கிர அந்தரம். ஆக இவருடைய லக்னம் மேச லக்னம், லக்ன புள்ளி அஸ்வினி ஐந்து டிகிரி, புதன் பத்தொன்பது டிகிரி வக்ரம், சனி இருபத்தி ஒரு டிகிரி. இரண்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், சூரியன் ஏழு டிகிரி, செவ்வாய் இருபத்தி ஒன்பது டிகிரி. மிதுனத்தில் சுக்கிரன் ஐந்து டிகிரி, சிம்மத்தில் கேது பதினான்கு டிகிரி, துலாத்தில் குரு வக்ரம் நான்கு டிகிரி, விருச்சகத்தில் பதினேழு டிகிரி சந்திரன், கும்பத்தில் ராகு பதினாலு டிகிரி, மீனத்தில் மாந்தி பத்தொன்பது டிகிரி. இதுதான் இவருடைய கிரக அடைவுகள். சரி, இந்த ஜாதகம் எதற்காக ஜாதகம் என்னிடம் பார்க்கிறார் அப்படிங்கிற விதி, ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லக்கூடிய சந்திரநாடி விதி. விதி என்ன சொல்லுதுன்னா, கொடுக்கப்பட்ட ஜாதகம் திருக்கணிதத்தில் கணிக்கப்பட்டதா? எஸ், கணிக்கப்பட்டது. ஆண்பால் பெண்பால்? எஸ், ஆண். தசா புத்தி ஓகே இருக்கிறது. கோச்சாரம் ஜாதகம் கையில் உள்ளது. இப்பொழுது சந்திரன் விதிப்படி, சந்திரநாடி விதிப்படி சந்திரன் எந்த ராசியில் பயணிக்கிறார்? எங்க பயணிக்கிறார்? ரிஷபத்தில் இப்பொழுதுதான் என்ட்ராயிருக்கார், ஜீரோ டிகிரியில. சந்திரன் நாடி தெரிந்த நண்பர்கள் இரு நபர்கள் இருக்கிறார்கள். ஒன்று கணேசன், திருப்பூர் கணேசன், இன்னொருவர் ராஜரத்னம். நீங்க நான் கரெக்டாக நோட் பண்ணீங்க, நான் சரியான ட்ராக்ல தான் போறேன். ஆக சந்திரன் பயணிக்கும் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசியில் சூரியனையும் செவ்வாயையும் தொடப்போகிறார் சந்திரன். விதியின்படி சூரியன் என்ற கிரகத்தை முதலில் தொடுகிறார். இங்கே எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இந்த சூரியனுடைய காரகத்துவம் அதுக்கடுத்து செவ்வாயினுடைய காரகத்துவம் மட்டுமே இவருடைய கேள்வியாக இருக்கும். அந்த கேள்விக்கு பதில் அந்த சூரியனும் செவ்வாயும் இன்று கோச்சாரத்தில் எந்த நிலையில் உள்ளார் என்பதை பார்க்க வேண்டும். இதுதான் சந்திரனுடைய விதி. அந்த விதிப்படி சூரியன் ஏழு டிகிரி வாங்கியிருக்கிற சூரியன் இன்றைக்கு கோச்சாரத்தில் மிதுன ராசியில் பதினாறு டிகிரியில் பயணிக்கிறார். ஆக மூன்றாம் இடத்தில், லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் கோச்சாரப்படி சந்திரனுக்கு எட்டாம் இடத்தில் பயணிக்கிறார். சரி, சந்திரன் நின்ற சேர்ந்த ராசியில் சூரியனை எடுக்கிறோம். அங்கே சூரியனுடைய காரகத்துவமான அவருடைய தகப்பனார், அவர்களுடைய முன்னோர்கள், மூன்றாவது அவருடைய உடல்நிலையை பற்றி எலும்பு, சூரியன் எலும்பு காரகத்துவம், இதை பற்றி கேட்க வேண்டும். காரணம் இங்கே எலும்பாக எடுக்கப்பட்ட காரணம் சூரியன் செவ்வாய் இணைவு. இந்த கிரக இணைவு அவருக்கு நிச்சயமாக ஒரு தொந்தரவை தரும். காரணம் சந்திரன் கடந்து வந்த பாதையில் புதன் வக்கரம், அங்கே சனி நீச்சம். இந்த கடந்து வந்த பாதையில் கடனுக்காக கஷ்டப்பட்டிருக்கிறார் புதன். சனி தன்னுடைய உடல்நிலையில் தொந்தரவை சந்தித்திருக்கிறார், அதை சந்தித்து வந்திருக்கிறார். இந்த அடிப்படையில் அவருக்கு இந்த விஷயத்தை தான் கேட்கப் போகிறார் என்பதும், செவ்வாய் இருபத்தி ஒன்பது டிகிரியில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் செல்வதால் தான் செய்கின்ற தனது வருமானத்துக்காக காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மிருகசீர நட்சத்திரம், நிலம், வீடு, மனை, இதை பற்றிய கேள்வியாகத்தான் இவர் என்னாலும் கேட்க வேண்டும். சரியா தப்பா? எந்திரிச்சு சொல்லுங்க. சரிங்க ஐயா, பதில் சரியா? ரைட். அதற்கு கேள்வி ஓகே, அதற்கு பதில் இந்த செவ்வாய் இன்றைய கோச்சாரத்தில் எங்கிருக்கிறார்? ஆட்சி பெற்றிருக்கிறார். லக்னத்தில் இருபத்தி ரெண்டு டிகிரி. அது சென்று கொண்டிருக்கும் இடம் கிருத்திகை நட்சத்திரத்தில், சாரி பரணி நட்சத்திரத்தில் சென்று கொண்டுள்ளது. அதன் விதிப்படி இவர் எதிர்பார்க்கும் நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவருக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தில் கோச்சாரப்படி பயணம் செய்து கொண்டிருப்பதால் அங்கே ஒரு சில சிக்கல்களை சந்தித்து அதை நிச்சயமான முறையில் பிறகே அது வெற்றி கொள்ள முடியும் என்பது என்னுடைய கணிப்பு. சரிங்களா? சரி ஐயா, மீட்டிங் போயிட்டு இருக்குங்க ஐயா. சரி சரிங்க ஐயா. ஐயா தனக்கொடி ஐயா வந்திருக்காரு பாருங்க. சரிங்க, இந்த அழைச்சிக்கிறோங்க. ஆ சரிங்க சரிங்க, வெளியே இருக்காரு பாருங்க. சரிங்க. ஆக அவருடைய நில சம்பந்தப்பட்ட கேள்விக்கு சிறிது சிரமப்பட்டுதான் நடக்கும் நடக்கும். செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது, லக்னத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறது, ராசிக்கு ஆறாம் இடத்தில். இந்த இந்த செவ்வாய் என்ற கிரகம் திசா புத்தியோடு சம்பந்தப்பட்டிருந்தால் இந்த நிகழ்ச்சி உறுதி, இல்லை என்றால் இது எண்ணமாகத்தான் போகும். புரியுதுங்களா? திசா புத்தி சம்பந்தப்படவில்லை. சந்திர திசையில் சனி புத்தியில் சுக்கிர அந்தரம் தான் ஓடிக்கொண்டுள்ளது. ஆக இந்த நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிவு பெறாது. உங்களுடைய போக்கு நிதானமான போக்காகத்தான் இருக்க வேண்டும். அதில் வெற்றி கொள்வதற்கு காலதாமதம் ஆகும். சரிங்களா? ரைட். அடுத்தது இவர் கடந்து வந்த பாதையில சனியை கடந்து வந்திருக்கார். சனி நீச்சம். இன்று சனி வக்கரம் இருபத்தஞ்சு டிகிரி. அந்த சனியானப்பட்டவர் இவருடைய உடல் உறுப்புகளை, ஏனால் சனி நீச்சம், அங்க உடல் உறுப்புகளை தொந்தரவு பண்ணியிருக்கும். அந்த தொந்தரவு பண்ண விஷயம் காரணம் சனி ராகு மீது பயணம். லக்னத்திற்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மீது சனி பயணம். இது இவருக்கு நிச்சயமான ஒரு பாதிப்பை உருவாக்கியிருக்கும். ஆக்சிடென்ட் உறுதியாக நூறு சதவீதம் நடந்திருக்கும். சரியா தப்பா?
ஆயிடுச்சு இல்லை, மூணு நாள் ஆகுது.
பாருங்க, ஆக்சிடென்ட் நடந்திருக்கு சார். இது லைவ்ல போயிட்டு இருக்கு, கேள்வி பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். இது எப்பயோ பார்த்த ஜாதகத்தாக சொல்றது இல்லை. என்னுடைய பாணி, நான் நேற்று பார்த்த ஜாதகத்தை இன்னைக்கு சொல்லுவேன். அப்படியே டைரக்டா லைவ்ல பதில் கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்க. இன்று சந்திரன் சூரியன் செவ்வாய் மீது பயணிக்க ஆப்போசிட்ல சந்திரனையே பார்க்கிறார். நீங்கள் என்ன மாற்றத்தை செய்தால் உங்களுடைய வருமானம் மாறும், நான் என்ன செய்யணும், என்னுடைய உடல்நிலை எப்ப சரியாகும், இதுதான் பிரதான கேள்வி. இதை தாண்டி சரிங்களா? கேமரா உங்க பக்கம் திருப்பினா பரவாயில்ல நினைக்கிறேன். நீங்க சொல்றது மற்றவங்களுக்கு தெரியாது இல்லையா?
நான் சொல்றது சொல்லுங்க.
சரி, இல்லை சொல்ற பலன் சரியா தப்பா, அதுக்காக தான்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு.
ம்
ஆறில் வந்து சனி இது மாதிரி இருக்கார்ல, சனி வந்து வக்கரமாக இருக்கார்ல.
வக்கரமானால் நான் அடுத்து பலன் வரேன். நீங்க பாதிப்படைஞ்சிட்டீங்க, சரி, அது எப்ப சரியாகுங்க? வக்ர ஆனதனால் இப்பொழுது அந்த நிவர்த்தி, இப்போ உங்களுடைய அந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வரப்போகிறீர்கள். கருத்தரங்கை அலங்கரிக்க வரும் குருநாதர் தனக்கொடி ஐயா அவர்களை வருக வருக என சிரம் தாழ்த்தி வரவேற்கிறோம். வாங்க ஐயா, மேடையில் வந்து உட்காருங்க ஐயா, வாங்க. சரிங்க. அடுத்தது மிதுனத்தில் சுக்கிரன். இங்கே சுக்கிரன் கோச்சாரத்தில் சுக்கிரன் இங்கே போயிட்டு இருக்கார். வழக்கமா இவர் சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கிறனால ஒரு பலன். இந்த மியூசிக், பாட்டு, சங்கீதம் இவற்றில் இவருக்கு நல்ல ஈடுபாடு உண்டு. சரியா தப்பா?
கட்சியெல்லாம் மாறிடுங்க.
எஸ், சரிங்க. லக்னம் என்ற நட்சத்திர புள்ளி கேது. கேது நிற்கிறது சிம்மத்தில் பதினான்கு டிகிரியில். அது சுக்கிரனுடைய சாரம். நீங்க சொகுசாவே இருக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எதை பத்தியும் கவலைப்படாம எனக்கு என்ன அப்படின்னு செங்க நம்ம வடிவேல் சொல்ற மாதிரி அது பாட்டில் அது நடக்குது. யாரோ சம்பாதிக்கிறதுக்கு நான் ஃப்ரீயா இருக்கிறேன், விஐபி மாதிரி சூப்பரா சொகுசா நடந்துகிட்டு இருக்கிறீங்க. வித்து உங்களுடைய அனுகிரக கடவுள் அனுகிரக கோட்பாடோடு நல்ல கோயில் குளத்துக்கு போயிட்டு நல்லபடியா இருந்துட்டு இருக்கிறீங்க. சரியா? சொல்ல பதில் தப்பா இருந்தா எனக்கு சொல்லுங்க.
சம்பாதிக்கிறது நம்ம சம்பாதிச்தானே ஆகணும்.
ரைட், சரிங்க. சரி, இன்றைய சந்திரன் ஜீரோ டிகிரி, குரு பதினாலு டிகிரி கோச்சாரத்தில் சூரியன் செவ்வாய் மீது பயணிக்க உங்களுக்கு அரசாங்க ரீதியிலான அல்லது அரசு அதிகாரிகள் ரீதியிலான உங்களுடைய மதிப்புமிக்க செயல், நீங்கள் போய் பார்க்கக்கூடிய அரசாங்க செயல்கள் உறுதியாக நிச்சயமாக நல்லபடியாக உங்கள் வருமானத்தை பெற்று தரும். சரிங்களா? உங்க ஜாதகத்துல குரு வக்கரம் நான்கு டிகிரி, குரு தான் லோயஸ்ட் டிகிரி, எல்டின்னு சொல்லக்கூடாது. அண்ணன் நம்ம ஜெகநாதன் ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருந்தார். ஒரு கிரகம் குறைந்த பாகை பெற்றிருந்தால் அதன் மீது ஏக்கமும் பாசமும் அன்பும் அரவணைப்பும் அதிகமாக உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அந்த சைட்ல இருந்து உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இருக்காது. சரியா? குறிப்பாக இந்த இடத்தில் குழந்தைகள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய கேள்வியை குழந்தை பற்றியும் உண்டு. ஏன்னா சந்திரன் மேசராசியை கடந்து தான் வந்திருக்கு. இப்போ சந்திரன் ஜீரோ டிகிரி தான் இருக்கு. இது வரைக்கும் மேசத்தில் அதை வச்சு தான் அந்த பதில் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். குழந்தைங்களை பற்றியும் உங்க கேள்வி அதிகமாக இருக்கும். அந்த குரு இன்றைக்கு கோச்சாரப்படி பரணி நட்சத்திரத்தில், சாரி இங்கே சந்திர நட்சத்திரத்தில் ரோகிணியில் பதினான்கு டிகிரியில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைக்கு நல்ல எதிர்காலத்தை பற்றி பேசுறதுக்காக இந்த ஜாதகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல சுபிட்சமான தகவல். அது திருமணமாக இருக்கலாம், நல்ல கல்விக்காக இருக்கலாம். ரெண்டுல எதுங்க?
வேலைக்கு திருமணத்துக்கு
ஓகே, குட். கேட்ட கேள்வி கரெக்டா சார்? பதில் கரெக்டா வந்துட்டு இருக்குங்களா? ரைட்.
பணம் காசு வந்து வர சொல்லியிருக்காங்க.
நான் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வரேன். நான் சொல்ற பதில் வரிசையா வந்துட்டு இருக்கோம். இந்த இது வரைக்கும் நீங்க எந்த கேள்விக்காக கேட்டு ஜாதகத்தை கொடுத்துருக்கீங்க அதுக்கு பதில் சொல்லியாச்சு. எதை உங்களுடைய சிரமத்தை சந்திச்சிங்களோ அதை சொல்லியாச்சு. அதுக்கு பிரதானமாக உங்களுடைய தொழிலுக்காக என்ன செய்ய போறீங்க அது சொல்லியாச்சு. ஸோ இப்படி வந்த ஜாதகத்திற்கு ஒரு எனக்கு எவ்வளவு நேரம் ஆச்சுங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குங்களா? ஐந்து நிமிடங்கள், ஐந்தே ஐந்து நிமிடங்களில் சந்திரநாடி விதிகள் படி நெத்திடியாக அவருக்கு பதில் என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறார் என்பதை நூறு சதவீதம் சரியாக சொல்ல முடியும் என்பதே என்னுடைய வாக்குவாதம்.
ஆக இதன் அடிப்படையில் உங்களுடைய ஹை டிகிரியான செவ்வாய், நிலம், வீடு, மனை, வண்டி, வாசல் இதெல்லாம் உங்களுக்கு நிறக்க கிடைச்சிருக்கு. அதை பத்தி பிரச்சனை இல்லை. நிலம் சம்பந்தப்பட்ட புரோக்கரேஜ் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டால் நல்ல வருமானம் உண்டு. ஆனால் இங்கே புதன் வக்கரம் பத்தொன்பது டிகிரி, இங்கே சுக்கிரன் அஞ்சு டிகிரி. இந்த புதனாகப்பட்டவர் கிருத்திகை சாரி சுக்கிர நட்சத்திரமான பரணியில் இருக்கிறார், அங்கே வக்கரமாக இருக்கிறார். எந்த செயலுமே உங்களுடைய புடிவாதத்தின் பெயரில் அந்த நில சம்பந்தப்பட்டதுக்கு போயிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் அது பிரமாதமா ஒரு ஈல்டு உங்களுக்கு கொடுக்கல, சரியான வருமானத்தை அதிகமாக கொடுக்கல. சரியா தப்பா சொல்லுங்க? கொடுக்கல. நீங்க பணத்துக்காக Ma'am, I will call you within five minutes time, please. அதற்காக உங்களுடைய பிரதான கேள்வி உங் ஐயா நமஸ்காரங்க ஐயா. அரங்கத்தை அலங்கரிக்க வரும் எங்கள் கௌரவ தலைவர் கணேசன் ஐயாவை வருக வருவன வரவேற்கிறோம். ஒரு கையை தட்டுதுங்களா சார்? ஐயா, இதுவரைக்கும் உங்க கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு. உங்களுடைய நுணுக்கமான கேள்விக்கு தனியாக சந்திக்கவும், அதற்கு சரியான பதில் கொடுக்கப்படும். சரிங்களா? அரங்கம் நடந்து கொண்டிருக்குது, லைன்ல போயிட்டு இருக்கு. பிரைவேட் கேள்வி நீங்க அப்புறம் கேளுங்க. நான் கேட்டது சொன்னது எல்லாம் சரியா?
இல்லை, இடத்துக்கு தான் இப்போ நான் இப்போ அதுக்கு சொன்னேன்ல.
அது தனியாக சந்திக்கவும். காரணம் அது கட்டணம் உண்டு. இது எங்களுடைய சந்தனா எப்படி நீங்க கொடுத்த ஜாதகத்துக்கு பலன் நான் சரியா சொல்றேனாங்கிறதான் பதில். சரியா சொல்லியாச்சா? சரியா? ஓகே. காரணம் அடுத்த விஐபி எல்லாம் இருக்காங்க, அவங்க பேசணும். நீங்க தனியா வாங்க, என்னை சந்திங்க, இதுக்கு பதில் கொடுக்குறேன். ரைட் ஐயா. இதை போல ஒரு ஜாதகத்தை நாங்கள் பார்க்கும் முறைகளில் எத்தனையோ முறைகளில் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சந்திரநாடி விதி பட்டு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லக்கூடிய விதிகளாக அமைந்து நாங்கள் ஜாதகத்தை பார்த்தவுடன் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஜி கே ஐயாவின் அனைத்து விதிமுறைகளையும் பின்பற்றி பதில் சொல்கிறோம். என்னுடைய பெயர் வி முருகேசன், ஜோதிட சங்கத்தின் செயலாளர். என்னுடைய தொலைபேசி எண் nine seven eight nine four eight seven two eight seven. எனக்கு ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கும் அனைத்து நண்பர்களும் என்னை அவ்வப்பொழுது தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலியமாக எனக்கு ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பலன்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அனைத்தும் சந்திரநாடி விதிப்படி துல்லிய விதிகளை சொல்லி தெளிவான பதில்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். வாழ்க வளமுடன்.